வாழ்க வளமுடன். அன்பர்களே, மீண்டும் உங்களுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் ஆன்மாவை வணங்கி அதை விழித்தெழுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளை பற்றியும் விழிப்புணர்வை நோக்கிய பயணம் என்ற இந்த தொடர் சிந்தனையை குருவின் உணர்வோடு மீண்டும் இதை தொடர்கிறோம். அன்பர்களே, இந்த தொடர் சிந்தையில ஒரு சில விஷயங்களை நாம எப்பொழுதுமே நினைவில் கொள்ள வேண்டும். எந்த ஒரு நிகழ்வும் அடைந்து விட்டதாக நாம கருத்தில் கொண்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அதை நோக்கிய முயற்சி சிறிதும் நமக்குள்ள இருக்காது. பொதுவாகவே நாம் எல்லோருக்குள்ளேயும் அந்த ஒரு பாவனை இருக்கும். நாம கவனமா தானே இருக்கோம், விழித்து கொண்டுதானே இருக்கிறோம், எல்லா செயல்களையும் செய்து கொண்டுதானே இருக்கிறோம். எனவே இதற்கு மேல என்ன ஒரு விழிப்புணர்வு இருக்க முடியும் என்ற ஒரு கருத்து நம்மிடம் எல்லாத்திடமும் ஆழமாக இருக்கிறது. ஆனால் இந்த தொடர் பயணத்துல நாம் அனைவருமே உறக்கத்தில் இருக்கிறோம் என்ற பெரிய உண்மையை நமக்குள்ள தொடர் சிந்தனையாக சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். அதிலிருந்து நாம விடுபட்டு விழிப்பு நிலை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நம் முன் வாழ்ந்த அனைத்து ஞானிகளும் சிந்தனையாளர்களும் பல வழிகாட்டுதல்களை நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வகையில அருட்தந்தை அவர்கள் பாமரர்களும் படிக்காதவர்களும் கூட புரிந்து கொண்டு விழிப்புணர்வு பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நமக்கு பயிற்சி திட்டங்களும் விளக்கங்களையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதனால தான் மகரிஷி அவங்களை பாமரர்களின் ஞானி என்று அன்போடு அழைக்கின்றோம். அந்த வகையில் அன்பர்களே, இந்த தொடர் சிந்தையினிலே போன வாரம் நாம சில குறிப்புகள் சொன்னோம். அதுல செயல் விளைவு பற்றியும் அருட்தந்தை அவர்கள் நமக்கு பல இடங்கள்ல குறிப்பிடுறாங்க. செயல் செய்யும் போது செயலுக்கு ஏற்ற விளைவு என்றால் நாம் அதை எப்படி புரிந்து கொள்ளணும்னா, ஒரு செயல் செய்யும் போது அதுல நுட்பமா கவனிச்சீங்கன்னா அதனுடைய நோக்கம் ரொம்ப முக்கியம். நோக்கத்தை கணித்து அதை ஒட்டி ஏற்படும் செயலின் வெளிப்பாடு அதுவே நம்மை தகுந்த விளைவுக்கு கொண்டு செல்லும். மகரிஷி அவங்க எளிமையான உதாரணத்துல அதை குறிப்பிடுவாங்க. சாப்பாடு போடுறது என்பது மேலாக பார்த்தா நல்ல செயல். ஆனா ஒருத்தன் நல்லா சாப்பிட்டுட்டு வந்திருக்கான்னு தெரிஞ்சும் கூட, இல்ல இல்ல நாங்க பூரி நல்லா போடுவோம், அல்லது சப்பாத்தி நல்லா செஞ்சிருப்போம், இல்ல ஸ்வீட் செய்திருக்கோம், நீங்க கட்டாயம் இதை சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு செய்யும்போது அந்த நோக்கம் மாறுது இல்லையா? அப்போ அதற்கு ஏற்ற விளைவு நுட்பமாக மாறும். ஐயா கூட இடையில ஒருத்தங்க கேட்டாங்க, ஐயா ஒருத்தர் எனக்கு துன்பம் விளைவித்தார், நான் அதை கருத்துல கொள்ளல, இருந்தாலும் பல நாட்கழித்து அதை கவனிச்சேன், அவங்கள எனக்கு என்ன துன்பம் விளைவித்தாரோ அதை அவர் அனுபவிக்கிறார், இது எப்படி நிகழும் அப்படின்னு சொல்றாங்க. கேள்வி கேட்டாங்க போன வாரம். நல்லா புரிந்து கொள்ளுங்க, இந்த எல்லா இயக்கங்களும் நுட்பமான உணர்வுகளும் வான்காந்த களத்துல ஏற்படுற சிறு அசைவு கூட நுட்பமாக பதியப்படுகிறது, தகுந்த காலத்துல பிரதிபலிக்கும். அதுக்கு பெரிய உதாரணம் உங்களுக்கு தேவையில்லை. மொபைல் போன் எடுத்தீங்கன்னா எந்த நாட்டிலேயோ ஏதோ ஒரு மூலையில இருக்கிறவங்களை கூட சன நேரத்துல உங்களால கனெக்ட் பண்ண முடியும்.
எவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட், மனிதன் அதை சரியாக புரிந்து கொண்டு காந்த அலைகளினுடைய நுட்பத்தை பயன்படுத்துகிற யுக்தி நாம அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஸோ இன்னும் நிறைய இருக்குங்கிறாங்க சாமி. நாம வான்காந்தம், ஜீவகாந்தம் என்றெல்லாம் அதை உணர்ந்திருக்கிறோம். காந்தம் ஒண்ணுதான், ஜீவனுக்குள்ள இருப்பதால அதை ஜீவகாந்தம் என்று பெயரிடுகிறோம். அன்பர்களே, இவைகள் எல்லாமே மிக நுட்பமான விஷயம். இப்ப விழிப்புணர்வு நோக்கிய பயணத்துல இந்த கருத்தெல்லாம் நமக்குள்ள கட்டாயம் வேணும். ஒரு சின்ன கதையை மட்டும் இன்று உங்களுக்கு சொல்லி இந்த பயணத்தை நாம தொடருவோம். ஒரு பெரிய ஞானி இருந்தாங்க. அவனிடம் ஒரு சீடன் இருந்து வந்தான். அவன் கொடுத்த எல்லா விஷயங்களையும் அவன் கற்றுக்கொண்டான். ஆனாலும் அவர் இந்த நுட்பமான விழிப்புணர்வை பற்றி அவனுக்கு பல முறை சொல்லி உணர்த்த முற்பட்டார். நாமெல்லாம் எவ்வளவு சிரமப்படுறோம் அதுக்கு. நம்ம அன்பர்களே சொல்றோம், ஐயா கொஞ்ச நேரம் இருக்குது, அப்புறம் போயிடுது. மீண்டும் போராடுறோம், மீண்டும் அதுக்கு வர முயற்சி செய்யறோம். கொஞ்சம் சில நேரம் தான் அது நிலைக்குது, மீண்டும் அது போயிடும். இது தொடர்ந்து இந்த போராட்டம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதே போல்தான் அந்த சீடனுக்கு அதை புரிந்து கொள்வதற்கான பக்குவமே நிகழல. அந்த ஞானி பார்த்தாங்க, இவருக்கு இப்படி சொன்னாலாம் புரியாது, வேறு ஒரு வழியில தான் அவருக்கு அந்த சீடனுக்கு விழிப்புணர்வை பற்றிய உணர்வை கொடுக்க முடியும்னு சிந்திச்சாங்க. அவர் வாழ்ந்த காலத்துல, சமகாலத்துல வாழ்ந்த மிகப்பெரிய மன்னன் ஜனக மகாராஜா. எனவே அந்த சீடனிட கூப்பிட்டு, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்ல போறேன். அதாவது நான் உனக்கு சொல்லணும்னு நினைச்ச ஒரு பெரிய விஷயத்த நீ ஜனக மகாராஜாவிடம் போய் கற்று வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாய். இந்த நிமிடத்திலிருந்து அவர்தான் உன்னுடைய குரு. அவர் என்ன சொல்றாரோ அதை நீ கேட்டு பணிந்து நடக்க வேண்டும். இது என்னுடைய ஆணை அப்படின்னு சொல்லி அவனை அனுப்புறார். நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்மிடம் எல்லாத்துக்கிட்டையுமே அந்த போராட்டம் இருக்கு. நம்மால விழிப்புணர்வோடு பல நேரங்களில் இருப்பதில்லை. அப்படின்னா உறக்கத்துல இருக்கிறோம். எல்லா செயல்களுமே நாம் உருவாக்கிய அத்தனை விஷயங்களுமே உறக்கத்தில் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுல இருந்து உங்களை தட்டி எப்படி எழுப்புறது? இதே போராட்டத்துல இருந்த அந்த ஞானி அவரை ஜனக மகாராஜா கிட்ட அனுப்புறார். அவன் கிளம்பும் போதே அவனுக்குள்ள ஒரு கோபம், வெறுப்பு. நாம தான் நமது ஆசிரியர் கொடுத்த அத்தனை விஷயத்தையும் நல்லா பண்ணிட்டோமே, இன்னும் ஏதோ விடுபட்டு போச்சுன்னு சொல்றாரு, அதையும் அவரே சொல்லி கொடுக்கலாம். நான் பிறப்பால் ஒரு பிராமணன், அந்தணன். நான் ஒரு சத்திரியன்கிட்ட போய் கத்துக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அவனுக்குள்ள ஓடுது. இருந்தாலும் தன்னுடைய குரு சொன்ன காரணத்தினால வேற வழி இல்லாம அந்த ஆசிரமத்தை விட்டு கிளம்பி மன்னனை நோக்கி நடக்கிறான். பல நாள் நடந்து பயணித்து ஜனகபுரிக்கு வந்து சேர்ந்து மன்னனை பார்க்கிறான். அவரை வணங்குவதற்கு கூட அவன் தயாரா இல்லை. காரணம், அவன் இன்னும் விழிப்படையவில்லை, உறக்கத்தில் தான் இருக்கிறான் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். வேண்டா வெறுப்பா தன்னுடைய குரு சொன்னாரேங்கிறதுக்காக அவரை மகாராஜாவை பார்த்து வணங்குறான். அவர் அரசபையில பல நிகழ்வுகளை பார்க்கிறான்.
அங்க ஆடல் பாடல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் சந்தோஷமா சிரிச்சுட்டு ஆண்கள் பெண்கள் எல்லாம். மன்னன் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான். அவங்க எல்லாம் இல்லறத்துல இருக்கிறவங்க தானே, குடும்ப சூழல் அது மாதிரி எல்லா சூழலும் இருக்கு. இவனுக்கா தாங்க முடியல. இங்க நான் கத்துக்கிறதுக்கு என்ன இருக்க போகுது, ஏன் நம்ம குரு இங்க அனுப்பிச்சாரு இவங்களை அப்படின்னு அவனால பொறுத்துக்கவே முடியல. இருந்தாலும் வேற வழி இல்லாம அந்த சூழல் எல்லாம் கிடக்குறான். இரவு உணவு முடியுது. மன்னர் இவரை எல்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்கார். இறுதியா கூப்பிடுறார். கூப்பிட்டு, தம்பி நீங்க வெகு தூரம் வந்திருப்பீங்க, களைப்பா இருப்பீங்க, இன்று இரவுல நீங்க போய் ஓய்வெடுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன், நான் பிறப்பால் அந்தணன், உங்களிடமிருந்து கற்றுக்கொள்ள எனக்கு ஒன்றும் இல்லை என்பதை நான் உறுதி செய்து விட்டேன். ஏன்னா அங்க சுத்தி நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம், ஒரு அரசாங்கம், ராஜம், இதுல எல்லாம் என்ன நடக்கும், அதனால நான் உடனே இப்ப கிளம்புறேன் அப்படிங்கிறான். சரி, உன்னுடைய முடிவை நான் ஏற்கிறேன் மன்னர் சொல்றார். இன்று இரவு மட்டும் தங்கிட்டு நாளை காலையில நீ போகலாம் என்று அவரை அனுமதிக்கிறார். சரின்னு உணவு சாப்பிட்டுட்டு அவன் அறையில போய் படுக்கிறான். கட்டில்ல படுத்த உடனே திரும்பி படுக்கிறான். அவனுக்கு மேல ஒரு மெல்லிய நூலுல ரொம்ப ஷார்ப்பான ஒரு கத்தி கட்டி தொங்க விட்டப்பட்டிருக்கு. காற்று அசைவுல எப்ப வேணாலும் அது அருந்து அவன் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கலாம். அந்த கட்டில்ல அவன் படுக்கிறான். பார்க்கிறான், மேல அந்த கத்தி எப்ப அசைஞ்சாலும் அது என்ன ஆகும், அவனை மரணத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விடும். அவன் எப்படி தூங்குவான் யோசிச்சு பாருங்க. அதை கவனிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கான். இரவு பூரா அவனுக்கு தூக்கமே இல்லை. மனம் விழிப்போடவே இருக்கு, போராட்டத்திலேயே இருக்கு.
அந்த இரவு கழியுது. அடுத்த நாள் காலையில அவசர அவசரமா கிளம்புறான். போய் மன்னரை பார்க்கறான். அரசே, உங்களுக்கு நல்லா தெரியும், நான் வெகு தூரம் பயணத்துல பயணிச்சு வந்திருக்கேன். எங்க குரு சொன்னாரேங்கிறதுக்காக உங்களை பார்க்க வந்தேன். ஆனா அந்த முதல் நாள்லே இங்கே கற்றுக்கொள்ள ஒன்றுமில்லை என்பதை நான் தெரிந்து கொண்டேன். ஆனாலும் இரவுல நாம் படுக்க போற என்னுடைய கட்டலுக்கு மேல இப்படி ஆபத்தான ஒரு கத்தியை நீங்க தொங்க விட்டு என் தூக்கத்தை முற்றிலுமா கெடுத்துட்டீங்க. ஏன் இந்த செயல் செய்தீர்கள் என்று மன்னனிடம் கேட்கிறான். மன்னன் சிரிச்சுட்டே சொல்றாரு, இதே போல்தான் நீ பாற்றையில நேத்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்துட்டு இருந்தது. ஆனா நான் அவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பதாக உங்களுக்கு தோன்றியது. உண்மையிலே எனக்கு மேல உனக்கு மேல ஒரு கத்தி தொங்குச்சு இல்லையா, அதே போல ஒரு கத்தி எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறதை என்னால் உணர முடிந்தது. தொடர்ந்து நான் உணர்ந்து கொண்டே இருக்கிறேன். இதே நிலையில தான் இந்த அரசபோக வாழ்க்கைய ஒவ்வொரு நிமிடமும் நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன். இந்த விழிப்பு நிலை தவறும் பட்சத்துல எல்லா சிஸ்டமுமே பாதிக்கப்படும் என்பதால வாழ்நாள் முழுவதும் இந்த விழிப்புணர்வு பயணத்திலே நான் தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே இது பற்றி இன்னும் நீ ஆழமா தெரிஞ்சுக்கணும்னா இன்னும் சில நாட்கள் இங்க தங்கியிருந்து தெரிந்து கொண்டு போ. இத குருபிரான் நன்றாக உணர்ந்திருக்கிறார். அதனாலதான் அதை உன்னை எங்கிட்ட அனுப்பிச்சிருக்கிறார். அடுத்த வினாடி மரணம் என்ற நிலை இருக்கும்போதுதான் உன்னுடைய விழிப்புணர்வு தட்டி எழுப்பப்படும் என்ற சூழ்நிலையில தான் அவர் உன்னை இங்க அனுப்பி வச்சிருக்கிறாருங்கிற விஷயத்த அந்த சீடனுக்கு மன்னன் விளக்குறான். எனவே அன்பர்களே, நாம நினைக்கிறோம் இன்னும் பல ஆண்டு காலம் நாம வாழ போறோம், 10 வருஷம் கழிச்சு நடக்க போறதை திட்டமிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி சஃபிஷியண்டா டைம் இருக்கும்போது பொறுமையா இதை பத்தி யோசிச்சுக்கலாம், மெதுவா செய்துக்கலாம் அப்படின்னு நாம என்ன பண்ணிடுறோம், ஸ்கிப் பண்றோம். இதை எல்லாத்தையும் நல்ல விஷயங்களை நடைமுறைப்படுத்துவது என்பது நம்மிடம் சரி நாளைக்கு பார்த்துக்கலாம், ஆனால் நாளை என்ற அடுத்த நிமிடம் என்ற ஒன்று நமக்கு இல்லை. மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் நம்மை எடுத்து செல்ல முடியும் என்ற உணர்வு நமக்கு எப்போ ஆழமா தோன்றுதோ அப்பொழுது இயல்பாகவே நமக்குள்ள இருக்கிற விழிப்புணர்வு எழுச்சி பெறும். இந்த உண்மையை சொல்லுவதற்காகத்தான் இந்த சிறு கதையை இன்றைக்கு உங்களுக்கு சிந்தனைக்கு நான் விட்டிருக்கிறேன். இதை மீண்டும் சிந்தித்து பாருங்க. விழிப்புணர்வுடைய அவசியம் உங்களுக்கு தெரியும். அதை காலம் தாழ்த்தாது அந்த உண்மையை, அந்த உணர்வு நிலையை நாம் பெற்று நாமும் உயர்ந்து இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் மேன்மைப்படுத்துவோம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.